Hi friends, welcome to Gopi's A to Z. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற guest S L Balaji, dance director, actor. இவருக்கு கானா பாலாஜின்னு ஒரு பட்டமே கொடுத்தாங்க. தேவாசோடைய கானா பாட்டு எல்லாமே இவர் தான். அந்தளவுக்கு தேவாசா ஹிட்ஸ் நிறைய பாட்டு பண்ணியிருக்காரு. இவருடைய முதல் படம் kadhalkottai, தீனா, சொல்ல மறந்த கதை, ஒன்பது ரூபாய் நோட்டு, ஜெயம், கனவே கலையாதே, பள்ளிக்கூடம், வெயில், அழகி, தனம், தம்பிக்கோட்டை, இப்படி பல படங்கள். இன்னைக்கு எஸ்எல் பாலாஜி மாஸ்டருடைய திரை அனுபவத்தையும் வாழ்க்கை அனுபவத்தையும் பகிர்ந்துக்கலாம் வாங்க. S L Balaji master, வணக்கம்.
வணக்கம். Gopi's A to Z YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் dance master S L Balaji. இந்த இன்டர்வியூ மூலியமாக என்னோட திரையுலக பயணத்தில் நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
S L Balaji master, Gopi's A to Z channel சார்பாக உங்களை வரவேற்கிறேன். மாஸ்டர், நீங்கள் வந்து உங்களுக்கு சினிமாவுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லை, நீங்கள் வந்து படிப்பு அந்த மாதிரி தான் உங்கள் லைஃப் போயிட்டு இருந்தது. எப்படி நீங்கள் சினிமா துறைக்கு வந்தீங்கன்னு கொஞ்சம் என் கூட பகிர்ந்துக்குங்க.
ஓகே, இப்போது நான் வந்து ப்ளஸ் டூ வரைக்கும் ஹிந்துவே ஸ்கூலில் படித்தேன், ட்ரிப்ளிகேனில், chennai யில். அதுக்கப்புறம் காலேஜ் வந்து pachaiappas collage இல் படித்தேன். நான் பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்தேன். அப்போது வந்து நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது inter school competitions, inter college competitions நிறைய நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து நைன்டீன் எயிட்டி செவனில் வந்து if I'm right, பேர் சொல்லும் பிள்ளைன்னு ஒரு படம் ஒன்று ஏவிஎம்மில் பண்ணாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ் பேட்ச் ஆஃப் டான்சர்ஸ் வந்து வேணும். அப்போ அந்த பிரேக் dance வந்த பீரியடு சினிமாக்குள்ளே என் கூட வந்து ஸ்டேஜ் காம்படிஷன்ஸில் ஆடின எல்லாருமே வந்து அதுக்குள்ளே வந்தாங்க. கல்யாண், இப்போ வந்து பெரிய dance மாஸ்டர் கல்யாண் ராம்ஜி, அப்புறம் ரகுன்னு ஒருத்தர், அப்புறம் ஷாம்னு நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர், இப்படி வந்து கண்ணன் ஒருத்தர், இது மாதிரி நிறைய பேர் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் வந்து அப்போ வந்து inter school inter college competition ஆடின பசங்க எல்லாருமே வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி வச்சு அவங்க சூஸ் பண்ணி பண்ணாங்க. ஸோ அப்படி வந்து என்ன என் என் கூட காலேஜ் காம்படிஷன், ஸ்கூல் காம்படிஷன் ஆடினவங்க எல்லாருமே வந்து இண்டஸ்ட்ரியில் வந்தபோது எனக்கும் ஒரு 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 சின்ன ஒரு ஆசை. அப்பப்போ அவங்க chennai யில் ஷூட்டிங் இருக்கும்போது நானும் வந்து அவங்கள மீட் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படி எயிட்டி செவன் நைன்ட்டி நான் வந்து காலேஜ் முடித்த உடனே நைன்டீன் நைன்ட்டியில் நான் வந்து நானும் கார்டு எடுத்து வரணும், ஒரு டான்ஸர் ஆகணும் சினிமாவிலன்னு சொல்லி ஒரு பெரிய ஆசை இருந்தது. அப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா அசோசியேஷனில் வந்து போயிட்டு கார்டு வாங்கிட்டு அதை வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட காமிக்கிறதுக்காக நான் வந்தேன். தாரா மாஸ்டர்னு ஒரு மாஸ்டர், பெரிய மிகப்பெரிய மாஸ்டர், அவங்களோட ஷூட்டிங் வந்து ஏவிஎம்மில் நடந்துகிட்டு இருந்தது. கல்யாண், ராமு எல்லாமே அந்த ஒரு ஃபுல் ராம்ஜி எல்லாம் ஃபுல் குரூப் அங்கே இருந்தாங்க.
ஆ, அந்த பாட்டில் நானும் இருக்கேன்.
ஓ ஓகே ஓகே ஓகே. அந்த சாங் கூட வந்து அனில் கபூர், மாதுரி தீக்ஷித், அந்த பேர் ம படம் பேர் மறந்து போச்சு எனக்கு. ஏவிஎம்மில் fifth floor if I'm right. அங்கே வந்து காமிக்க வரும்போது அப்போ பார்த்தா அது அன்றைக்கி வந்து ஒரு டென் பாய்ஸ் குரூப். அது அன்றைக்கி வந்து ஒரு பாய்ஸ் கிடைக்கல, ஏழு பேரோ எட்டு பேரோ தான் இருந்தாங்க. ஸோ அப்போ நான் காமிக்கும்போது அப்போ வந்து கல்யாணம் தான் அசிஸ்டண்ட்டாக பண்ணிகிட்டு இருந்தார் அந்த சாங்கை பொறுத்த வரைக்கும். அப்போ வந்து மாஸ்டர் கேட்டிருக்காங்க யார் என்ன ஏதுன்னு சொல்லும்போது, அது மாதிரி என்னோடய ஃப்ரெண்டு தான், காலேஜிலலாம் ஆடுவாங்கல்ல, இன்றைக்கி தான் கார்டு எடுத்திருக்கான்னு சொல்லி சொன்னோடனே அப்படியே அந்த சாங் நான் வந்து ஆடினேன். அது வந்து ஒரு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அது. ஸோ அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸு நம்மளுக்கு இருந்தாங்க. ஸோ எந்த ஒரு ஈகோ எதுவும் இல்லாமல் என்னடா கார்டு எடுத்துகிட்டு வந்தான் இன்றைக்கி அவனுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்காமல் எல்லாம் நல்ல செட் எங்களுது. அப்படி தான் நான் வந்து
சி ஃபஸ்ட் சாங்க நீங்கள் taramaster பண்ணியிருக்கீங்க, அதுவே உங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும்.
ஆமாம், பெருமை இல்லை. முதல்ல எனக்கு தெரியாது, அப்புறமா இது பண்ணும்போது தான் நம்மளுக்கு தெரிஞ்சுது. ஒர்க் பண்ணும்போது நம்ம இந்த சின்ன பிரேக் டைமில் இது பண்ணும்போது தான் அவங்க வந்து எவ்வளோ டெரரான ஒரு dance மாஸ்டர், எப்படி ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்கன்ற ஒரு விஷயம்லாம் நம்மளுக்கு தெரிய வந்தது. ஆனால் அதுக்கப்புறமாவே அதுலேருந்து ஒரு டூ இயர்ஸாக taramaster அசிஸ்டண்ட்டாகவே ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறமா நான் வந்து ரகு மாஸ்டரோட சாங்ஸ் நிறைய நான் ஒர்க் பண்ணேன். அப்படி தான் க கலா மாஸ்டர்கிட்ட ஒர்க் பண்ண ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது எனக்கு. ஸோ அந்த மாதிரி நம்மளை நீங்கள் நான் நம்ம எல்லாமே நிறைய சாங்ஸ் ஆடிருக்கோம். கிரிஜாக்கா கிட்ட, ரகு மாஸ்டர்கிட்ட, கலா மாஸ்டர் கிட்டலாம். ஒரு குரூப் டான்ஸர்லேருந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அசிஸ்டண்ட்டாக வந்து நான் ப்ரமோட் ஆனது வந்து கலா மாஸ்டரோட சாங் தான். அது வந்து ஒரு தெலுங்கு படம் வந்து பிரசாந்த் அவர் தான் வந்து ஹீரோ அந்த படத்தில். அந்த படத்தில் வந்து அந்த சாங் ரிஹர்சல்ஸில் வந்து கலா மாஸ்டருக்கு ரெகுலராக பண்ணுற அசிஸ்டண்ட் வந்து அன்றைக்கி வரல. ஸோ அப்போ வந்து என்னை வந்து ஃப்ரண்ட்டில் நிற்க வச்சு ஆடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்கரேஜ் பண்ணி பண்ணாங்க. ஸோ அதுலேருந்து என்னோடய அவர் அசிஸ்டண்ட்டாக என்னோடய கெரியர் ஸ்டார்ட் ஆச்சு. அதில் நான் நிறைய சாங்ஸ் அசிஸ்டண்ட்டாக பண்ணியிருக்கேன் கலா மாஸ்டருக்கு. ஸோ ஒரு ஒரு மாஸ்டரோட ஒர்க்கிங் ஸ்டைல் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். கலா மாஸ்டரோட அசிஸ்டண்ட்டாக பண்ணேன், அப்புறம் தாரா மாஸ்டர்கிட்ட பண்ணேன். அப்புறம் வந்து sampathraj னு ஒரு dance மாஸ்டர், அவர் வந்து சின்னி பிரகாஷ் மாஸ்டர்கிட்ட வந்து அசிஸ்டண்ட்டாக இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா சின்னி சம்பத்துன்னு ஒரு பீரியடில் வந்து பெரிய கோரியோகிராஃபர்ஸ் ரெண்டு பேர். அதில் வந்து சம்பத் மாஸ்டரோட பையன் தான் sampathraj, சின்னி மாஸ்டரோட பையன் வந்து சின்னி பிரகாஷ் மாஸ்டர். ஸோ அவங்க சின்னி சம்பத் மாஸ்டர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதில் வஞ்சிக்கோட்டை வாலிபன் அந்த சாங்கில் வந்து அவங்க ரெண்டு பேரும் தான் அசிஸ்டன்ஸாக பண்ணியிருப்பாங்க. வைஜெயந்தி மேலா மேடமுக்கும் பத்மினி மேடம் அந்த சாங்கில் அவங்க ரெண்டு பேரும் தான் அசிஸ்டன்ஸாக பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இது. ஸோ sampathraj வந்து மாஸ்டர் ஆகும்போது ஸோ அவர்கிட்ட நான் வந்து அசிஸ்டண்ட்டாக ரெகுலராக நிறைய என்ன சொல்கிறது நிறைய படங்கள் பண்ணேன். நீங்கள் கூட ஃபஸ்ட்டு ஃபிலிம் dance மாஸ்டராக kadhalkottai, அதில் நீங்கள் வந்து ஒரு சோலோ ஆடி இருப்பீங்க, பியூட்டிஃபுல். அது நான் கோரியோ பண்ணது. நீங்கள் அதில் நல்ல சாங் ஒன்று காலமலம் காதல் வாழ்க, அந்த சாங் வந்து நீங்கள் அதில் சோலோ ஆடி இருப்பீங்க. அதுக்கு முன்னாடி இதயமில் நீங்கள் வந்து ஒரு பூ பூங்கொடி தான் பூத்ததம்மால அந்த சாங்கு, அந்த சாங் ஒன்று பண்ணியிருப்பீங்க. ஸோ ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், நம்ம எல்லாருமே ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஒரு ஒரு மாஸ்டர்ஸ்கிட்டையும் ஒரு ஒரு ஸ்டைலு, அதை நம்ம எப்படி ஒர்க் பண்ணிட்டு வந்தோன்றது ஒரு ஒரு விஷயம்.
ஜி, இப்போ வந்து ஒவ்வொரு படத்துலையும் நாலு பாட்டு அஞ்சு பாட்டு இருந்தால் வேறு வேறு மாஸ்டர் பண்ணுறாங்க. ஆனால் அப்போ நைன்டிஸ்லாம் அப்படி கிடையாது. ஒரு ஃபுல் படம் ஒரே மாஸ்டர் தான் பண்ணுவாங்க, அது நடந்துகிட்ருக்கும். ஆனால் ஏதோ ஒரு பாட்டு வந்து வேறு மாஸ்டர்கிட்ட போகிற மாதிரி இருக்கும். அப்போல்லாம் எல்லா dance மாஸ்டர்கிட்டையும் ஒரு டீம் இருப்பாங்க. அவங்க எங்கேயும் வேறு எங்கேயும் போகவே மாட்டாங்க, ஏன்னா எல்லாம் பிஸி. அப்போ அந்த சாங்கை ஒரு சாங் விடாமல் எடுக்கிறதுக்கு ஒரு போட்டி போட்டு ஒரு நடக்கும் dance கிட்டேருந்து. அந்த அனுபவம் நிறைய இருக்கும், அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இது. வந்து நான் தாரா மாஸ்டர்கிட்ட நம்ம வந்து ரெகுலராக வந்து அசிஸ்டண்ட்டாகவும் குரூப்பாகவும் பண்ணிகிட்டு இருக்கும்போது தெலுங்கு படம் அப்போ வந்து taramaster, சுந்தர மாஸ்டர் அப்படி தான் வந்து வரும். ஒரு குறிப்பிட்ட சாங்ஸ் வந்து taramaster கொடுப்பாங்க, குறிப்பிட்ட ஒரு சாங் ரெண்டு சாங் சுந்தர மாஸ்டர் பண்ணுவார். ஸோ இப்போ நம்ம பண்ணிகிட்டு இருக்கும்போதே அடுத்தது இந்த மாஸ்டர் தான் சுந்தர மாஸ்டர் வராரு இல்லை பிரபு மாஸ்டர் வராருன்ற ஒரு இது வரும்போது அந்த கம்பெனியில் நம்ம ஒர்க் பண்ணும்போது தெரியும்ல. ஸோ அப்போ வந்து நம்ம டான்சர்ஸ்லாம் என்ன பண்ணுவோம், எப்படி உயிரை கொடுத்து ஆடுவோம். அந்த மாஸ்டருக்கு வந்து அவ்வளோ உழைச்சி இன்னொரு மாஸ்டருக்கு அந்த சாங் கேசட் போயிடக்கூடாது.
அப்படி அந்த பாட்டு போச்சுன்னா அது வந்து நமக்கு ஒரு லாஸ், சாங் லாஸ் ஆகும் இல்லையா?
ஆமாம், நம்ம மாஸ்டர் இல்லை. ஸோ நம்ம சாங் வந்து நம்ம கையில் விட்டு, அதாவது நம்ம கையில் விட்டு போயிடக்கூடாது, அந்த ஒரு ஃபீல் இருக்கும் நம்மளுக்கு. அது ரொம்ப உயிரை கொடுத்து ஆடுவோம். அதாவது மாஸ்டர்னால் மாஸ்டர் டான்சர்ஸ் தனித்தனி கிடையாது. அப்போது ஒரு ஒரு குடும்பம் மாதிரி இருக்கும். அப்படியே நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் ரிஹர்சல்ஸ் பண்ணி அந்த ஹீரோவை இம்ப்ரெஸ் பண்ணுறது, ஹீரோயினை இம்ப்ரெஸ் பண்ணுறது, அப்படி அவங்களுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக மூமெண்ட் சொல்லி தருது, அவ்வளோ என்கரேஜ் பண்ணி இப்படியெல்லாம் நடக்கும். அதாவது எப்படிலாம் பண்ணி நம்ம வந்து அவங்கள கம்ஃபர்ட் கம்ஃபர்ட் ஜோனில் கொண்டு வந்து அந்த அந்த இன்னொரு சாங்கை நம்ம வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு ரொம்ப முனைஞ்சு முனைஞ்சு போராடுவோம் எல்லாருமே. ஸோ அந்த மாதிரி ஒரு பீரியட் அது வந்து ஒரு எக்ஸ்ட்ரானரி பீரியட். அது அந்த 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 பீரியடெலாம் இப்போ இல்லை. நம்ம வந்து டான்சர்ஸும் dance மாஸ்டர்ஸும் வேறையாக இல்லாமலேயே நம்ம வந்து அவ்வளோ இதுவாக இருக்கணும். மாஸ்டர்ஸும் அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்காக அவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்து நம்மளுக்கு. ஆமாம், கோல்டன் டேஸ் அது.
அப்போது தமிழ் மட்டும் இல்லை, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி எல்லாமே இருந்தது.
ஹிந்தி வரைக்கும் பிரகாஷ் மாஸ்டர் ரூல் பண்ணிட்டு இருந்தார். ஒரு பீரியடில் வந்து சரோஜ்கான் மாஸ்டரா பிரகாஷ் மாஸ்டரான்ற அளவுக்கு அப்படி இருந்தது. அதுக்குமே அவருக்குமே இங்கேருந்து போய் dance, அவர் அங்கேருந்து டான்சர்ஸ் அவ்வளோ எடுக்க மாட்டார்ல, உங்களுக்கு தெரியுமே. ஸோ இங்கேருந்து டான்சர்ஸ் போய் அங்கே பாம்பே டான்சர்ஸ் ஈ அதாவது பாம்பே டான்சர்ஸ் ஒன்றும் கிடையாது.
பாம்பே டான்ஸை வேணாம்னு சொல்லிடுவாங்க.
ஆமாம், இங்கேயும் டான்சர்ஸ் கூப்பிட்டு போ அங்கே. ஆமாம் ஆமாம், ஏன்னா அந்த அங்கே வந்து ஸோ இங்கேருந்து ஒரு மா நம்ம நம்ம மாஸ்டர் ஒருத்தர் அங்கே போகிறாரு, நம்ம வந்து அவருக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணணுன்ற மாதிரி அப்படி வந்து எல்லாருமே ஒரு ஒரு ஃபேமிலியாக தான் எல்லாமே உயிரை கொடுத்து அவ்வளோ பாசமாக அவ்வளோ இதுவாக ஒர்க் பண்ணோம். அது ஒரு நல்ல விஷயம். அது வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு நம்மளுக்கு ஒர்க் கற்றுக்கிறதா இருக்கட்டும்.
அதே மாதிரி டான்ஸ்லாம் வந்து சென்ட்ரல் புக் ஸ்டால் போவோம். அங்கேருந்து ஊட்டி, டெல்லி, பாம்பே, குளுமணாலி, பெங்களூர் எல்லா ஊருக்கும் போவோம். ஏதோ ஒரு ஊரில் அங்கே மீட் பண்ணுவோம். ஆனால் எல்லாம் வேறு வேறு படத்துக்கு வேறு வேறு மொழிக்கு வந்திருப்போம்.
வேறு வேறு மாஸ்டர் தான். பெங்களூரில் தான் அந்த மாதிரி நிறைய நடக்கும். மோதி நான் தாரா மாஸ்டர் கன்னடா படம் போனால் நாங்கள் அங்கே போவோம். ஜெயராம் மாஸ்டர் ஆல்ரெடி அங்கே இருப்பார். பிரகாஷ் மாஸ்டர் நீங்கள் வருவீங்க, இல்லை சுரேகா மாஸ்டர் வருவாங்க. ஸோ இப்படி அந்த பீரியடில் வந்து ஹோல் ஆஃப் சவுத் அண்டு பாம்பேக்கு வந்து இங்கேருந்து தான் டான்சர்ஸ் போயிட்டு இருந்தோம் நம்ம. இப்போ தான் வந்து ஒரு வெறும் ஒரே ஸ்டேட்டுக்கு சுருக்கு சுருக்கிடுச்சு சுருக்கிடுச்சே தவிர அப்போ வந்து அப்படி இல்லை. அது வந்து வேறு ஒரு ஒரு ஃபீல் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் அது.
ஜி, நீங்கள் டான்ஸர் ஆகி அப்புறம் அசிஸ்டண்ட் ஆகி அப்புறம் நிறைய மாஸ்டர் அசிஸ்டண்ட்டாக பண்ணீங்க. அதுக்கப்புறம் sampathraj மாஸ்டர் அசிஸ்டண்ட்டாக போனீங்க. தமிழில் வந்து நீங்கள் பண்ணாத ஹீரோஸே கிடையாது. குறுகிய காலத்தில் நிறைய ஹீரோஸ் படம் பண்ணிட்டீங்க. அது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடச்சிருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ எந்த டைமில் மாஸ்டராக மூவ் ஆனீங்க, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உங்கள் லைஃப் எப்படி போச்சுன்றது கொஞ்சம் சொல்லுங்கள். sampathraj மாஸ்டர் வந்து பார்த்திபன் சார் அவங்க இவங்கன்னு எல்லா ஹீரோஸ்க்கும் பண்ணிட்டாப்புல ஷார்ட் பீரியடில்.
sampathraj மாஸ்டர் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஆக்சுவலாக சொல்லணுன்னா என்னோடய ஃப்ரெண்டு தான் அவர். இப்போது ரொம்ப இப்போது சொல்லணும், அவர் வந்து இப்போ தான் இறந்து ஒரு ஒரு வருஷம் ஆகுது. ரொம்ப ஒரு மனசுக்கு ஒரு சங்கடமான விஷயந்தான். அவரை பொறுத்த வரைக்கும் சொல்லணுன்னா எனக்கு டோட்டலாக வந்து நான் கேமரா ஆங்கிள்ஸ்லேருந்து ஸ்பாட்டில் கொரியோகிராஃப் பண்ணுறது எப்படி என்ன எல்லாமே வந்து எனக்கு அவ்வளோ ட்ரைனிங் கொடுத்தாரு அவர். நாங்கள் கமல் சாரை தவிர அந்த பீரியடில் வந்து ஷார்ட் பீரியடில் வந்து sampathraj ரஜினி சார் வரைக்கும் வீர வரைக்கும் பண்ணோம். விஜயகாந்த் சார் படம், சத்யராஜ் சார் படம், பிரபுனா படம், எல்லா படமும் பண்ணோம். எல்லா ஆர்டிஸ்டும், முரளி சார் எல்லாருக்குமே கொரியோகிராஃப் பண்ணோம். அப்போ நல்ல ஒரு அஜித்துக்கு வான்மதி, அப்புறம் அமராவதி அவர் அஜித்தோட செகண்ட் ஃபிலிம் இல்லை, தமிழில் ஃபர்ஸ்ட் ஃபிலிமு, அது நான் அசிஸ்டண்டாக பண்ணேன். அதில் வந்து sampathraj மாஸ்டர் கொரியோகிராஃப் பண்ணார்.
sampathraj வாஸ் பிரபுதேவா சோலோ போட்டி வேறு நடக்கும்.
ஆமாம் ஆமாம், இது பாஸ் மார்க்னு ஒரு படத்தில் ஆடிருப்பார். ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷான்னு ஒரு சாங், அது பயங்கரமாக செம்ம ஸ்பா ஃபாஸ்ட்டு டக்க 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 டக்கன்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி அவர் ஒரு மிகப்பெரிய டான்ஸர், மிகப்பெரிய டெக்னீஷியன் அவர். sampathraj மாஸ்டர் பொறுத்த வரைக்கும் கேமரா சென்ஸ் லென்ஸ் லென்சிங்கில் வந்து கிங்குன்னு சொல்லணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ரேம், இந்த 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 ஃப்ரேமு இவ்வளோ பேர்னா இந்த லென்ஸ் தான், அந்த லென்ஸ் பேரே சொல்லுவார் அவர். அந்த மாதிரி ஒரு choreographer. அந்த மாதிரி எவ்வளோ கொரியோகிராஃபர்ஸ் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல எனக்கு. வான்மதினு ஒரு படம் பண்ணோம். வான்மதி படம் சிவசக்தி மூவி மேக்கர்ஸில் அகத்தியன் சாரோட படம் பண்ணும்போது அப்போ வந்து நான் ஒர்க் பண்ணுறது அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணுறத பார்த்து sivasakthipandian சார் வந்து கொஞ்சம் மாஸ்டர் கிட்ட சொல்லியிருக்காரு, இது மாதிரி பாலாஜி நல்லா ஒர்க் பண்ணுறாரு, அடுத்த படத்தில் அவனை சான்ஸ் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. சரி சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர். சரின்னு சொல்லிவிட்டு அதில் வந்து ஒரு இந்த சாங் இருக்கும், பிள்ளையார்பட்டி ஹீரோ நீதான்பான்னு ஒரு சாங் இருக்கும். நீங்கள் பண்ணீங்களா அதில் குரூப் பண்ண? நீங்கள் பண்ணல. அந்த சாங் வந்து ஆக்சுவலாக நான் வந்து கோரியோகிராஃப் ஃபுல்லாக நான் தான் பண்ணேன். ஃப்ரேமிங் மட்டும்தான் sampathraj மாஸ்டர் பண்ணார். எனக்கு தெரியாது அது ஆக்சுவலாக என்ன, என்கிட்ட ஜென்ரலாக சொன்னால் நீ ஃபுல்லாக கோரியோ நீ ப பண்ணுறா நான் பார்த்துக்கலாம் சொல்லிட்டு சரி அப்படி ஃபுல்லாக கோரியோ பண்ணி எல்லாம் பண்ணி பண்ணோம். அப்போது அதுக்கப்புறம் வந்து
sivasakthipandian சார் பிளான் பண்ணதும் sampathraj மாஸ்டர் ஓகே சொன்னதும் உங்களுக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது நம்ம சரி நம்ம மூமெண்ட்ஸ் பண்ண சொல்கிறாங்க சொல்லி நம்ம நல்லா இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணோம் எல்லாம் பண்ணோம். அப்போ வந்து அண்ணா நகரில் சிவசக்தின்னு ஒரு கல்யாண மண்டபம் இருக்குது. அங்கே அதை வாசலில் வச்சு பாண்டியன் சார் சொன்னார், இது மாதிரி மாஸ்டர் கிட்ட, மாஸ்டர் அடுத்த படத்தில் வந்து பாலாஜி நான் ஒரு சாங் தராங்க. ஓகே சார் ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற போது அப்போ தான் எனக்கு ரிவீல் பண்ணுறாங்க, இந்த மாதிரி போன சாங் வந்து நீ எப்படி கொரியோகிராஃப் பண்ணுற என்ன ஏதுன்னு மா சார் வந்து ப்ரொடியூசர் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சார் சொல்கிறேன் அது பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நான் அதை ஒன்றும் பெருசாக எடுத்துக்கல, ஏன்னா சினிமாவில் நிறைய பேர் சொல்லுவாங்க, அப்புறம் அது நடக்காமல் போயிடும். அப்போ நான் வந்து பவித்ரன் சார் படம் ஒன்று, பிரசாந்த் அஜித் அஜித்லாம் நடிச்சிருப்பாங்க, ஒரு கல்லூரி வாசல். அதுக்கு வந்து ஜான் பாபு மாஸ்டர் ஷூட்டிங்கு பிரசாத் ஸ்டுடியோவில் நடந்துகிட்ருக்கு. அப்போ வந்து பாண்டியன் சாரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் அங்கே கோ ப்ரொடியூசராக ஒர்க் பண்ணியிருப்பார், சின்னான்னு சொல்லிட்டு. அவர் வந்து அஜித் சாரை அஜித்தை பார்க்க வரும்போது எல்லாம் பார்த்து பேசும்போது நான் அப்போ குரூப்பில் இருந்தேன், பார்த்து பேசியிருந்தேன். அப்போ அவர் வந்து என்ன சொன்னார்னா, அது மாதிரி பாலாஜி உன்னோட சாங் தான் ரெக்கார்டிங் போயிட்டுருக்கு தேவா சார் ஸ்டூடியோவில் அப்படின்னு. என்னது என்னோட சாங் போயிட்டுருக்கு அப்படின்னு எனக்கும் ஆச்சரியம். அப்போ வந்து அஜித் கேட்கும்போது வந்து சின்ன சார் சொன்னார், அது மாதிரி அந்த சாங் வந்து பாலாஜி தான் பண்ண போகிறாங்கன்னா ஒரு சந்தோஷம். அஜித் அந்த ஸ்பாட்லேயே கட்டி பிடிச்சி சரின்னு சொல்லிட்டு அந்த பிரேக் டைமில் போய்ட்டு நாங்கள் போய் சாங் கேட்டோம். அந்த சாங் தான் கவலைப்படாத சகோதரா அந்த சாங்கு. அந்த சாங் வந்து அதுக்கப்புறம் வந்து டிஸ்கஷன் போய் எல்லாம் பண்ணி ரிஹர்சல்ஸும் பண்ணிவிட்டு கரெக்டாக first day night shooting plan பண்ணுறாங்க. அந்த சாங்கு சாங் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க படத்து பட படமே பார்த்தா இது ஸ்ட்ரைக் வந்துருச்சு. அப்போ வந்து அந்த ஹைதராபாத்தில் வந்து ஃபைட்டர்ஸுக்கும் நம்ம தமிழ்நாடு ஃபைட்டர்ஸுக்கும் அங்கே இருக்கிற ஃபைட்டர்ஸுக்கும் ஏதோ ப்ராப்ளம் வந்து ஸ்ட்ரைக் வந்ததுனால இன்டெஃபினெட்லி ஸ்ட்ரைக்குன்னு சொல்லிட்டு ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி, அப்போ எனக்கு ரொம்ப ஒரு மைண்ட் ரொம்ப இதுவாக இருந்தது, என்னடா அது ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங்கு நைட்டு இன்றைக்கி வந்து ஸ்ட்ரைக் கால் ஃபார் பண்ணிட்டாங்களே அப்படின்னு. அப்புறம் பாண்டியன் சாரை போய் நான் மீட் பண்ணேன், ஆஃபீஸில் போய் மீட் பண்ணும்போது அவர் சொன்னார், இந்த மாதிரி பாலாஜி என்றைக்கு ஸ்ட்ரைக் கால் ஃபார் ஆகி ஷூட்டிங் பண்ணலாம் சொல்கிறாங்களோ அதுலேருந்து மூணு நாள் வச்சு எங்கள் பிளான் பண்ணுறதுக்கு நம்ம சாங்கை தான் ஃபஸ்ட்டு பண்ணுறோம் அப்படின்னு. ஆனால் அந்த அந்த ஸ்ட்ரைக் வந்து ஒரு